Hello friends, welcome back to my channel enulagamenveedu. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோரில் நான் வந்து சில ஜுவல்லரிஸ்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதோட ரேட்லாம் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜுவல்லரியில் ஏதாவது நீங்கள் வாங்கணும் அப்படின்ற ஐடியா இருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். இல்லை இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்காது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நான் அடுத்தடுத்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்ப உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நான் எனக்காக வாங்கின ஜுவல்லரிஸோட ரேட்லாம் ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து நான் ஒரு செயின், அதுக்கப்புறம் இயரிங்ஸ், பேங்கிள், இது மூணு வந்து வாங்கினேன். செயின், லாங் செயின். நம்ம சாரீலாம் கட்டுறப்ப பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னரில் வந்து நெக்கிட்ட வந்து ஒரு டாலர் வர மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் டிசைன், குட்டி குட்டி ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் வந்து வச்சிருந்தது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஆறு ரூபா. ஸோ முந்நூற்றி ஆறு ரூபாய்க்கு நல்ல ஒரு லாங் செயின். இது வந்து உங்களுக்கு வீடியோவில் லைட்டாக வந்து கோல்ட் கலர் டிம்மாக தெரியுது. நேரில் பார்க்குறப்ப நல்லாவே வந்து பிரைட்டான கோல்ட் கலர், பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் சாரீலாம் கட்டுறப்ப. ஸோ அதனால நான் வந்து இது ஒன்று வாங்கியிருக்கேன். இதில் நான் வாங்கியிருக்கக்கூடிய இந்த ஜுவல்லரி எல்லாமே ஃபங்க்ஷனுக்காக தான் வாங்கியிருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து ஃபங்க்ஷன் டைமில் நான் வியர் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து நான் போட்டு காட்டுறேன். இப்போ வந்து டிசைன் மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு இயரிங் வந்து வாங்கியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு டிசைனில் நான் வந்து இயரிங்ஸ் இது வரைக்கும் போட்டதே இல்லைங்க. எப்போவுமே வந்து ஜிமிக்கி அந்த மாதிரி தான் போடுவேன். இந்த மாதிரி டிசைனெல்லாம் போட்டதில்லை. ஸோ இந்த வாட்டி ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இது வந்து குட்டி குட்டி கோல்ட் கலர் ஸ்டோன்ஸ் வந்து வச்சுருக்காங்க இதில். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி த்ரீ தான். ரொம்பவே அஃபோர்டபுள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாகவும் இருக்குது எப்போ இதை போட்டு சாரீலாம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இந்த டிசைன் வந்து நான் ட்ரை பண்ண போகிறேன்ல, அதனால.
அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேங்கிள் செட்டு. இது வந்து சிக்ஸ் பீஸ் செட்டு. நல்லா மெலிசாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்க. பட் ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காக வெயிட்டாக இருந்தது. சிக்ஸ் பீஸும் சேர்த்து இந்த பாக்ஸோட அப்படியே செட்டாக வந்தது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ninety eight rupees. Ninety eight ருபீஸ்க்கு ரொம்பவே ஒர்த்து தாங்க. நல்லா வெயிட்டாக இருந்தது. இது மூணு தான் நான் வந்து எனக்காக வாங்கினது. செயின், இயரிங், அதுக்கப்புறம் பேங்கிள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து ஒரு பேங்கிள் செட்டும், அதுக்கப்புறம் வந்து அவளுக்கு ஒரு நெக் செட்டும் வாங்கினேன். அவளோட பேங்கிள்ஸோட டிசைன் வந்து உங்களுக்கு அடுத்து காட்டுறேன் பாருங்கள். அதுவுமே வந்து ஒரு பாக்ஸோட அப்படியே அந்த சேம் இதே சாந்தி கோல்டு அப்படின்ற ஒரு பாக்ஸ், அந்த அந்த பிராண்ட் தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் பீஸ் தான். பட் ஆனால் நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய பேங்கிள்ஸாக இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா வெயிட்டாக இருந்தது. பாப்பாவுக்கு ஒரு கைக்கு வந்து ஒரு பேங்கிள் தான் போட முடியும். ரெண்டெல்லாம் போட்டோம் அப்படின்னா நல்லா வெயிட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரேட் வந்து கொஞ்சம் கூட அப்படின்ற மாதிரி தோணுச்சு. நூற்றி பன்னெண்டு ரூபா. ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து அவங்க வளர்ந்துக்கிட்டே இருப்பாங்க, அவங்க சைஸ் வந்து வேரி ஆகிட்டே இருக்கும். கொஞ்ச நாளைக்கு தான் நம்ம போட முடியும். பட் ஆனால் ஃபங்க்ஷனுக்காக வேறு வழி இல்லை, கிராண்ட் லுக் வேணும் அப்படின்றதுக்காக வாங்கியிருக்கேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த நெக் செட்டு, இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி த்ரீ ருபீஸ். ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இது வந்து ஒரு செயின் மாடல் தான். பட் ஆனால் வந்து க்ரீன் கலர் பட்டு பாவாடை சட்டை வந்து அவளோட ஃபங்க்ஷன் ட்ரெஸ்ஸு. ஸோ அதுக்கு வந்து நெக் செட் மாதிரி கழுத்தை ஒட்டி போடலாம் அப்படின்ற ஐடியாவில் வந்து வாங்கியிருக்கேன். இயரிங்ஸ் வந்து அவளுக்கு செட் ஆகாது. பட் ஆனால் இந்த நெக் செட் அந்த செயின் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால வாங்கியிருக்கேன். க்ரீன் கலர் ட்ரெஸ்க்கு மேட்சாக இருக்கும் அப்படின்றதுனால வாங்கியிருக்கேன். இதெல்லாம் தான் நான் வந்து டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோரில் பர்ச்சேஸ் பண்ண ஜுவல்லரிஸ். இதோட ரேட்லாம் உங்களுக்கு சொன்னப்போ இதில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் ஏதாவது வாங்கணும் அப்படின்ற ஐடியாவில் இருந்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதில் இருக்கக்கூடிய எந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் my videos friends. Bye.